ஒரு பெரிய காட்டில் உள்ள ஆலமரத்தில் ஒரு காகம் தனது குடும்பத்துடன் கூடு கட்டி வசித்துக் கொண்டிருந்தது. அந்த காகத்தின் குடும்பத்தில் அதன் மனைவி காகம் மற்றும் இரண்டு பிள்ளைகள் இருந்தனர். பார்வையாளர்களே, அந்த காக குடும்பம் மிகவும் ஏழ்மையான குடும்பமாக இருந்தது. காகம் தினமும் உணவு தண்ணீர் தேடி காடு முழுவதும் சுற்றி பார்ப்பது வழக்கம். ஆனால் எங்கேயும் அவர்களுக்கு போதுமான உணவு தண்ணீர் கிடைப்பதில்லை. கிடைக்கின்ற சிறிதளவான உணவிலேயே குடும்பம் தன் பசியை தணித்து கொண்டது. சில நாட்களில் அவர்கள் நான்கு பேரும் பசியோடு உறங்கியதுண்டு. ஆனால் சிறிதளவான உணவு கிடைத்தாலும் அது எவ்வளவு குறைவாக இருந்தாலும் குடும்பம் மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டு சாப்பிடுவார்கள். அப்படி இருக்க ஒரு நாள் காகத்தின் பிள்ளைகள் மிகவும் பசியோடு இருந்தனர். அப்பொழுது மனைவி காகம் கணவனை நோக்கி சொல்லுகின்றாள், அன்பே, எங்காவது போய் மற்ற பறவையிடமோ அல்லது ஏதாவது இடத்திலோ பிச்சை கேட்டு உணவு தண்ணீர் ஆகியவற்றை கொண்டு வாருங்கள். இல்லை என்றால் நம்முடைய பிள்ளைகள் பசியால் உயிரிழந்து விடும். அன்புள்ள பார்வையாளர்களே, இவ்வாறு கேட்டதும் அந்த காகம் தனது மனைவியிடம் சற்றே கோபத்துடன் கூறினான், அன்பே, நாம் எவ்வளவு ஏழ்மையாக இருந்தாலும் பிச்சை எடுக்கக்கூடாது. ஏனென்றால் நாம் பிச்சை கேட்டால் நம்முடைய பிள்ளைகளும் பிச்சை கேட்டு வாழ்வதை தன் உழைப்பால் உணவு சம்பாதிக்காமல் பிறர் தரும் பிச்சையிலே வாழ்வது தவறான விஷயம். அப்பொழுது காகம் கணவனிடம் சொல்லுகின்றாள், அன்பே, உங்களுக்கு பிச்சை கேட்பது அவமானமாக இருந்தால் எங்காவது போய் உணவு தேடுங்கள். பிள்ளைகளின் பசியை தீர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. இதை கேட்டதும் அந்த காகம் தனது குடும்பத்திற்காக உணவு தேடி பல நாட்கள் வனத்தில் சுற்றியது. பல நாட்கள் பசியாகவும் தாகமாகவும் அலைந்தது. நாட்கள் கடந்து சென்ற பிறகு ஒரு நாள் காகம் தனது கூட்டிற்கு திரும்பி வந்தது. நிறைய உணவையும் தண்ணீரையும் கொண்டு வந்திருந்தது. அதை பார்த்ததும் மனைவி காகத்தின் முகத்தில் மகிழ்ச்சியுடன் கண்ணீர் பெருகியது. பிள்ளைகள் குதூகலத்துடன் பசியை தணித்து உணவை உண்டனர். பிறகு பெண் காகம் கணவனிடம், அன்பே, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். நான் பிச்சை கேட்க சொன்னது தவறு. அப்பொழுது அந்த காகம், அன்பே, உன் உணர்வுகளை நான் புரிந்து கொண்டேன். ஆனால் எப்பொழுது மனிதர்கள் பிறரிடம் பிச்சை கேட்டு தங்கள் வாழ்க்கையை நடத்த ஆரம்பிக்கின்றார்களோ அன்றே ஏழ்மை அவர்களுடைய வீட்டில் குடியேற ஆரம்பிக்கின்றது. அதனால்தான் நம்முடைய பிள்ளைகள் உழைப்பின் மதிப்பை அறிய வேண்டும் என்பதற்காகவே நான் பிச்சை கேட்க மறுத்தேன். இப்பொழுது நான் உனக்கு ஒரு கதையை சொல்கின்றேன். அந்த கதையை கேட்டால் உனக்கும் அனைவருக்கும் வறுமை என்பது வராது என்றபடி அந்த காகம் தனது வாழ்க்கையை மாற்றிய அந்த கதையை சொல்ல தொடங்கியது. நண்பர்களே, தயவு செய்து இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே அப்படின்னு டைப் பண்ணுங்க. அப்படி நீங்க டைப் பண்றதன் மூலமா மகாலட்சுமியோட முழு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நகரத்துல மிகவும் ஏழ்மையான குடும்பம் வாழ்ந்து வந்தது. அந்த குடும்பத்தில் கணவன் மனைவி மட்டும் இருந்தனர். அவர்கள் சோற்று கஷ்டத்தில் வாழ்ந்து வந்தனர். அந்த குடும்பத்தின் தலைவர் தினமும் கூலி வேலை செய்து தனது மனைவிக்கும் தனக்குமான உணவை சம்பாதித்து கொண்டு வாழ்க்கையை நடத்தி வந்தான். அவ்வாறு அவர்களுடைய வாழ்க்கை இயல்பாக சென்று கொண்டிருந்தது. அன்புள்ள பார்வையாளர்களே, காலம் நகரத் தொடங்கியது. அந்த ஏழ்மையான குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்தது. அந்த குடும்பத்தின் பெண் கர்ப்பமாக ஆனாள். இதை கேட்டதும் அவளுடைய கணவன் மகிழ்ச்சியில் திகைத்தான். நம் வீட்டிலும் ஒரு பிள்ளை பிறந்து விளையாடப் போகின்றான், நாமும் அந்த சிறிய குழந்தையை கையில் எடுத்து மகிழ்ச்சி காண போகின்றோம் என்று கனவுகளில் மூழ்கினான். அன்புள்ள பார்வையாளர்களே, காலம் தனது வேகத்தில் கற்ப காலம் முற்றி மகிழ்ச்சிக்கான நாளும் வந்து சேர்ந்தது. அந்த ஏழ்மையான மனிதன் தனது மனைவியை அருகில் உள்ள மருத்துவமனையில் சேர்த்தான். குழந்தை பிறக்கும் நேரம் நெருங்கிய பொழுது அந்த ஏழ்மையான மனிதன் மனதிற்குள் பல கனவுகள் தோன்றியது. நம் குழந்தை பிறந்த பிறகு அதை தூக்கி கொண்டு விளையாடும் பொழுது வரும் சந்தோஷம் எவ்வளவு மகிழ்ச்சியானது என்று. அன்புள்ள பார்வையாளர்களே, அந்த மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. அந்த கணத்திலேயே யமதர்ம ராஜாவிடமிருந்து அழைப்பு வந்தது போல அவருக்கு விபத்து ஏற்பட்டது. அந்த விபத்தில் அந்த ஏழ்மையான மனிதன் தன் உயிரை இழந்தான். அந்த நகரில் சில நல்ல உள்ளங்கள் அவருடைய இறுதிச் சடங்குகளை செய்தனர். அத்துடன் மருத்துவமனையில் இருந்த அவரது மனைவி குழந்தையை பிரசவித்தாள். அன்புள்ள பார்வையாளர்களே, சில மணி நேரத்திற்கு பிறகு தனது கணவர் உயிரிழந்த செய்தி அந்த ஏழ்மையான பெண்ணுக்கு தெரிய வந்தது. இறைவா, என் வாழ்க்கையில் எனக்கு துணையாக இருந்த ஒரே மனிதனை நீ என்னிடம் இருந்து பிரித்து கொண்டு விட்டாய். இந்த பச்சிளம் குழந்தையை பற்றி நீ சற்றும் யோசிக்கவில்லையா? அந்த ஏழ்மையான பெண் அவ்வாறு கதறி அழுது கொண்டிருந்தாள். இப்பொழுது இந்த குழந்தையை வளர்த்து கொடுப்பவர் யார் என மனதிற்குள் திரும்ப திரும்ப கேள்வி எழுந்தது. அந்த பெண்ணுக்கு புரியவில்லை. குழந்தை பிறந்த மகிழ்ச்சியை கொண்டாட வேண்டுமா, இல்லை என்றால் கணவரின் இறப்பு வருத்தத்தில் வாட வேண்டுமா? குழப்பமாக இருந்தது. அப்பொழுது மருத்துவமனையில் இருந்த சில மனிதர்கள் அவளை ஆறுதல் படுத்தினர். அக்கா, பிறப்பு இறப்பு எல்லாம் இறைவனின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மனிதன் எதையும் கட்டுப்படுத்த முடியாது. இறைவன் என்ன செய்கின்றாரோ அது நன்மைக்காகவே என்று பலவிதமாக ஆறுதல் கூறினர். சில மணி நேரங்கள் கழித்து அந்த பெண் அழுகையை நிறுத்தி கொண்டு தனது கரங்களில் பிறந்த அழகிய மகனை ஏந்தி கொண்டாள். அந்த பச்சிளம் குழந்தையின் முகத்தை பார்த்ததும் அவள் உள்ளத்தில் சற்று சாந்தம் ஏற்பட்டது. இந்த குழந்தை இனி என் வாழ்க்கையின் ஆதாரமாக இருக்கும். நான் இவன் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து தர வேண்டும் என்று உறுதியுடன் நினைத்தாள். சில நாட்கள் கழித்து அந்த பெண் தனது குழந்தையுடன் வீட்டிற்கு திரும்பினாள். அந்த நகரத்தின் சில நல்ல உள்ளங்கள் அந்த பெண்ணிற்கு சில நாட்கள் அவர்களின் உதவியால் அந்த பெண் குழந்தையை பராமரித்தாள். சில நாட்கள் கழித்த பிறகு அந்த உதவிகள் குறைய தொடங்கின. அந்த பெண் தனிமையில் இருந்தாள். மற்றவர்களின் உதவியால் எவ்வளவு நாட்கள் வாழ முடியும்? இந்த குழந்தையை வளர்த்திருப்பதற்கான பொறுப்பை நானே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உறுதி பூண்டாள். அந்த நாள் முதல் அந்த ஏழ்மையான பெண் தனது குழந்தையின் வாழ்க்கையை சிறப்பாக அமைப்பதற்கான முயற்சியில் இறங்கினாள். அந்த ஏழ்மையான பெண் தனது குழந்தையை வளர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் அய அன்புள்ள பார்வையாளர்களே, குழந்தைக்கு வயதாகி கொண்டிருந்தது. அவன் நன்றாக புரிந்து கொண்டான். என் வீட்டில் என் அம்மா மட்டும்தான் இருக்கின்றார். என் தந்தை நான் பிறப்பதற்கு முன்பே என்னை விட்டு போய்விட்டார். என் அம்மாதான் என் வாழ்வின் நெருக்கடியை எதிர்கொண்டு என்னை வளர்க்கின்றாள். அந்த சிந்தனையால் அந்த குழந்தை எப்பொழுதும் புத்தகங்களை தொட்டுக்கொண்டு பாடங்களை ஆர்வத்துடன் படித்தான். காலம் கடந்தது. குழந்தைக்கு பதினோரு வயதானது. ஒரு நாள் அந்த தாயார் கடுமையாக நோய்வாய்ப்பட்டாள். இது சின்ன நோய் என்று நினைத்தாள். ஆனால் நாளுக்கு நாள் உடல்நிலை மோசமடைந்தது. தவிர்க்க முடியாத சூழலில் வேலைக்கு செல்ல முடியவில்லை. வீட்டில் பணமும் இல்லை. தாயின் நிலையை பார்த்த அந்த பிள்ளையின் உள்ளம் நொறுங்கியது. அம்மா, நீ கவலைப்படாதே. நான் இன்னும் சிறிது நேரத்தில் மருத்துவரிடம் சென்று மருத்துவ மகனின் அந்த சொற்களை கேட்டதும் அந்த தாயின் கண்களில் நீர் வெள்ளமாக பெருகியது. மகனே, இனி எங்கேயும் போக வேண்டாம். என் காலம் வந்துவிட்டது. இந்த உலகத்தில் நீ மட்டும் உறுதியுடன் வாழ வேண்டும். யாரிடமும் எதற்கும் கையேந்தாதே. அவ்வாறு கூறியதுடன் அந்த தாய் தன் மகனை இறுக பற்றி கொண்டு கதறி அழுதாள். மேலும் அவள், என் அன்பு மகனே, நான் இப்பொழுது உன் தந்தையிடம் செல்ல போகின்றேன். ஆனால் நான் செல்லும் முன் என் வாழ்க்கையின் முக்கியமான வார்த்தைகளை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீ பிறப்பதற்கு முன் உன் ஒரு நம் குழந்தைக்கு நல்லபடியாக கல்வி கற்பித்து வாழ்க்கையில் அவனை, ஆனால் மகனே, அந்த கனவை என்னால் நான் இருக்காது போனாலும் நீ அவசியமாக அந்த கனவை நிறைவேற்ற வேண்டும். உன் தந்தையின் பெயரை பெருமையுடன் உயர்த்த வேண்டும். உன் பெயர் ஊரெல்லாம் பரவ வேண்டும். மகனே, பணம் என்பது வாழ்க்கையின் அடிப்படை அல்ல. பணத்திற்கு யாரிடமும் எதற்கும் கையேந்தாதே. பிச்சை என்பது கீழ்த்தரமானது. தன்னம்பிக்கையுடன் உழைப்பது உயர்வா. நம் கனவை மறவாதே. இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த குழந்தையை அழுகையை அடக்கி கொண்டு, அம்மா, நீ கவலைப்படாதே, நான் உடனே மருந்து வாங்கி கொண்டு வருகின்றேன் என்று கூறி தன் தாயிடம் இருந்த கொஞ்ச பணத்தை வாங்கி கொண்டு வெளியே ஓடினான். மகன் மருந்து வாங்க சென்றதும் அந்த பெண் கடைசி மூச்சை விடுத்தாள். ஊரார் அதை கேள்விப்பட்டு ஓடி வந்து அந்த ஏழ்மையான தாயின் இறுதிச் சடங்குகளை செய்தனர். இப்பொழுது அந்த குழந்தை முழுமையாக தனிமையாக்கப்பட்டான். தாய் தந்தை இல்லாத உலகம், அன்பும் ஆதரவும் இல்லாத வாழ்வு. அவன் வயதும் குறைவுதான். எங்கு செல்ல வேண்டும்? எப்படி வாழ வேண்டும்? தொலைதூர உறவினர்களும் அவன் ஏழை என்பதற்காக உதவாமல் தூரமாக ஒதுக்கி வைத்து விட்டனர். ஆனால் அந்த சிறுவன் மனதில் தைரியத்தை வளர்த்து கொண்டான். அவன் தாயின் சொற்கள் அவனுக்கு நினைவுக்கு வந்தன. மகனே, எப்படியாவது உழைத்து சாப்பிட வேண்டும். யாரிடமும் பிச்சை எடுக்கக்கூடாது. அந்த வார்த்தைகள் அவன் இதயத்தில் வெட்டி கொல்லப்பட்ட ஒரு அடையாளமாக இருந்தது. தாய் விட்டு சென்ற சிறு தொகையில் சில நாட்கள் வாழ்க்கையை நடத்தினான். அப்பொழுது அவன் மனதில் ஒரு தீர்மானம் தோன்றியது. நான் வேலை செய்ய வேண்டும், அம்மா சொல்லியபடி உழைக்க. அந்த சிறுவன் பள்ளியிலிருந்து வந்தவுடன் வேலை, வயலில் பயிர்களை எடுக்கும் வேலை, மண் சுமை தூக்கும் வேலை, மழை வெயில் பாராமல் அவன் உழைத்து கொண்டே இருந்தான். அவன் தாயின் கடைசி வார்த்தைகள் ஒவ்வொரு முறையும் அவன் நினைவிற்கு வந்தன. மகனே, பணத்திற்காக யாரிடமும் கையேந்தாதே, உழைப்பில்தான் உயர்வு. அந்த சிறுவன் பள்ளியில் படிக்கவும் வேலை செய்யவும் தன்னாலான முயற்சிகள் அனைத்தையும் செய்தான். இப்படி ஒரு பக்கம் கல்வி, மற்றொரு பக்கம் தொழில். அவன் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. காலம் கழிந்தது. அந்த சிறுவன் தன் ஊரை கடந்து பெரிய நகரத்தில் கல்வியை தொடரும் முயற்சியில் இறங்கினான். புத்தகச் செலவு, நோட்டு புத்தகம், பள்ளி கட்டணம் இவை அனைத்தும் அதிகரித்தன. ஆனால் அவன் மன உறுதியை பள்ளி முடிந்ததும் தினசரி கூலி வேலை பார்த்தான். பள்ளிக்கு போனால் உணவுக்கு பணம் கிடைக்காது, வேலைக்கு போனால் படிப்பில் தடை ஏற்படும். ஆனால் அவன் இரண்டையும் அப்படி ஒரு நாள் பள்ளியில் முழு நாளையும் கழித்துவிட்டு வீட்டிற்கு வந்தான். படபடப்பாக வெளியே ஓடி வேலை தேடினான். மழை துளிகள், வெயில் கதிர்கள், சூழ்நிலை மாற்றம், வேலை கிடைக்கவில்லை. முழு நாளும் உடல் சோர்வில் கழிந்தது. வயிற்றில் பசியின் இயக்கம். ஆனால் உணவுக்கோ பணம் இல்லை. அந்த சிறுவன் வீட்டிற்கு வந்தான். மண்ணில் தலை வைத்து மூச்சை இழுத்து கொண்டான். மனதில் மட்டும் தாயின் வார்த்தைகள்: மகனே, துன்பம் வரலாம், பசி வரலாம், ஆனால் உழைப்பை விடாதே, மறக்காமல் முன்னேறு. ஏற்கனவே வேலை செய்த பணம் முழுவதும் பள்ளி கட்டணத்து, வீட்டிலும் தானியம் எதுவும் இல்லை. வயிற்றில் பசி வலி, மனதில் ஏமா. தரையில் தலையை வைத்து அப்படி அடுத்த நாள் காலை பசியுடன் பள்ளிக்கு சென்றான். கல்வி அவன் உயிர் வலி, பசி அவனுக்குள் எரியும் நெருப்பு. பள்ளி முடிந்ததும் மீண்டும் வேலை தேடினான். நேற்று வேலை கிடைக்கவில்லை, ஆனால் இன்றைக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் வேலை தேடினான். ஆனால் துரதிருஷ்டம், இன்றும் வேலை கிடைக்கவில்லை. மறுபடியும் வயிற்றில் ஓயாத பசி, மனதில் போராட்டம். அப்பொழுது அவன் தன்னிடம் ஒரு கேள்வி கேட்டான். இந்த பசியை தாங்க முடியவில்லை, யாரிடமாவது கேட்டு சாப்பிட்டு விடலாமா? ஆனால் தாயின் வார்த்தைகள் மனதில் ஒலித்தன. மகனே, வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் எவரிடமும் கையேந்தாதே. உழைத்து சாப்பிடும் உணவிற்கு தனி சுவை உண்டு. அந்த சிறுவன் அந்த வார்த்தைகளை நினைத்து கொண்டு கண்ணீருடன், இல்லை, எது நடந்தாலும் ஆனால் நான் யாரிடமும் சாப்பாடு கேட்க மாட்டேன் என்று வெறும் தண்ணீரை குடித்து உறங்கினான். மறுநாள் பசியுடன் பள்ளிக்கு போனான். பள்ளி முடிந்ததும் மீண்டும் வேலை தேடினான். துரதிருஷ்டம், அன்றும் மூன்று நாட்கள் மனமும் உடலும். மறுநாள் காலை விழிகள் மங்கியது, தலை சுற்றியது, கால்கள் நடுங்கியது. இன்று பள்ளிக்கு போனால் உயிரே போய்விடும், இன்று வேலை தேட வேண்டும் என்று முடிவு. மழை நனைந்த தெருக்களில் மங்கிய விழிகளில் வேலை தேடினான். ஆனால் வேலை கிடைக்கவில்லை. இங்கே வேலை இல்லை, போய் பிச்சை எடு என்று பலர் திட்டினார்கள். அவன் மனதிற்குள் போராட்டம். பிச்சை கேட்பதும் உதவி கேட்பதும் வேறு. பிச்சை கேட்டால் அதில் தாழ்வு இருக்கும், உதவி கேட்டால் நம்மால் அதை திருப்பி தர முடியும். இப்படி மனதை தைரியம் சோர்வுடன் நடக்க ஆரம்பித்தான். தெருவோரம் ஒரு பெரிய வீடு. வீட்டின் வாசல் முன் நின்றான். மனது துடித்தது. ஆனால் வாசலை தட்டினான். சற்று நேரத்தில் ஒரு பெண் கதவை திறந்தாள். வாசலில் பசியுடனும் துன்பம் நிறைந்த கண்களுடனும் பதினோரு வயதான சிறுவன் நின்று கொண்டிருந்தான். அந்த பெண் சிறுவனை பார்த்ததும் உடனே உள்ளம் கலங்கியது. அவள் மெதுவாக கேட்டாள், மகனே, ஏன் வாசலை தட்டினாய்? ஏதாவது வேலை வேண்டுமா? சிறுவன் கைகளை கூப்பி மிருதுவான குரலில் கூறினான், அம்மா, மத்தியான நேரம் தொந்தரவு செய்ததற்கு மன்னிக்கவும். பெண் சிறு சிரிப்புடன், சரி சொல்லு, உனக்கு ஏதாவது தேவைப்படுகின்றதா? அந்த பெண் ஒரு குழந்தையின் தாய். அவள் வார்த்தைகளில் அன்னையின் அன்பும் பாசமும் புரிதலும் தெரிந்தது. சிறுவனின் மனதில் ஒரே போராட்டம். இந்த அம்மாவிடம் உணவு கேட்டு விடலாமா? மூன்று நாட்களாக பசி வயிற்றை கிள்ளுகின்றது. பசி தாங்க முடியவில்லை. ஆனால் சுய மரியாதையை துறக்கவும் முடியவில்லை. சற்றே தயங்கி சிறுவன் மெதுவாக சொன்னான், அம்மா, எனக்கு மிகவும் தாகமாக இருக்கின்றது, ஒரு குவளை தண்ணீர் தர முடியுமா? அவள் மெதுவாக சொன்னாள், மகனே, ஒரு நிமிடம் காத்திரு, நான் தண்ணீர் கொண்டு வருகின்றேன். அவள் சமையல் அறைக்குள் சென்றாள். அங்கே சென்று ஒரு டம்ளரில் பாலை நிரப்பி வந்து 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 பாலை கொண்டு வந்து சிறுவனிடம் கொடுத்தாள். சிறுவன் வியப்புடன் பார்த்தான். நான் தண்ணி கேட்டேன், ஆனா இவங்க பால் கொண்டு வந்திருக்காங்க. மனதில் தாயை நினைத்தான். எங்க அம்மா இருந்திருந்தா இதே மாதிரிதான் கொஞ்சம் கூட தயங்காம பசிக்கு பால் கொடுத்திருப்பாங்க. பெண் மெல்ல கூறினாள், பால் சூடாக இருக்கின்றது. பாலின் வெப்பம். அவன் அங்கேயே அமர்ந்து மனம் விட்டு பாலை மெதுவாக குடித்தான். அந்த பால் பசியை மட்டுமல்ல மனதையும் அடக்கியது. அம்மா, நான் உங்களிடம் தண்ணீர் கேட்டேன், நீங்கள் பாலை கொடுத்தீர்கள். இதற்கு பதிலாக நான் என்ன கொடுக்க முடியும்? அந்த பெண் மெதுவாக சிரித்தாள். மகனே, நான் இந்த பாலை உனக்கு கொடுத்தது பதிலுக்கு ஏதாவது வாங்கவல்ல. உன் முகத்தை பார்த்த உடனே உன் பசியை உணர்ந்தேன். அதனால் தான் தண்ணீருக்கு பதில் சிறுவன் உடனே தலையசைத்தான். இல்லை அம்மா, நீங்கள் என்னிடமிருந்து ஏதாவது வாங்க வேண்டும். நான் என்னால் இயன்றதை கண்டிப்பாக கொடுப்பேன். அந்த பெண் சிரித்தபடி அவனை தலையில் தட்டினாள். மகனே, நன்றியுள்ள இதயமே எனக்கு மிகப்பெரிய பரிசு. சிறுவன் கண்ணீர் மலர்ந்த கண்களில் அவளை பார்த்தான். மகனே, நான் உனக்கு பாலை கொடுத்தது உனது பசியை தீர்க்கவே. அது எனது கடமை, தயவு அல்ல. ஆனால் நீ ஏதாவது கொடுக்க விரும்புகின்றாயா? அப்படியானால் எனக்கு ஒரு வாக்கு கொடு. ஒரு நாள் நீ பெரியவனாகி உன்னால் எவருக்கும் உதவ முடிந்தால் அவர்களுக்கு துணையாக இரு. சிறுவன் இதை கேட்டதும் அந்த பெண்ணின் காலில் விழுந்து, நிச்சயம் அம்மா, உங்கள் வார்த்தைகளை நான் மறப்பதில்லை என்று உறுதியளித்தான். அப்பொழுது அந்த பெண் மனதில் நினைத்தாள், இவன் ஒரு நாள் பெரிய மனிதன். பல நாட்கள் கடந்தன. ஒரு நாள் அந்த பெண் தனது மகனை அந்த சிறுவன் படிக்கும் பள்ளிக்கு அழைத்து சென்றாள். பள்ளி வளாகத்தில் முழு ஆர்வத்துடன் பாடம் படித்துக் கொண்டிருக்கும் அந்த சிறுவனை கண்டாள். உடனே ஆசிரியரை அழைத்து கேட்டாள், ஐயா, அந்த பையன் யார்? ஆசிரியர் மெதுவாக சொன்னார், அவனின் பெயர் ரிங்கு. அவன் இளமையிலேயே தாயையும் தந்தையும் இழந்த சிறுவன். அந்த பெண் மனதில் சோகம் குடிகொண்டது. இவனுக்கு பெற்றோர் இல்லையா? அப்படியானால் கல்விக்கான செலவுகளை எவ்வாறு சமாளிக்கின்றான்? எப்படி சிறிய வயதில் இத்தனை சிரமங்களை தாங்கிக் கொள்கின்றான்? அப்பொழுது பள்ளியின் மூத்த ஆசிரியர் மெதுவாக சொன்னார், அம்மா, இந்த சிறுவன் ரிங்கு நல்ல புத்திசாலி. அவன் தனியாக வேலை செய்து தன் கல்வி செலவுகளை சமாளித்துக் கொண்டிருக்கின்றான். ஏதாவது காரணத்தால் ஃபீஸ் செலுத்த முடியாத நேரத்தில் நாங்கள் அவனை கேள்வி கேட்பதில்லை. ஏனென்றால் அவன் எதிர்கொள்ளும் வாழ்க்கை சிரமங்கள் அத்தனையும் எங்களுக்கு நன்றாக தெரியும். இதை கேட்டதும் அந்த பெண்ணின் மனம் கனிந்தது. ஓஹோ, இதுதான் அவன் பசியுடன் என் வாசலை தட்டியதற்கான காரணமா? இவன் இறைவனின் குழந்தை, இவனை பாதுகாப்பது என் கடமை என்று மனதிற்குள் ஒரு திட்டமிட்டாள். உடனே பள்ளியின் மூத்த ஆசிரியரிடம் சென்று, ஐயா, இந்த குழந்தை ரிங்குவின் ஆண்டு கல்வி செலவை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். உங்களுக்கு எந்த தடையும் இல்லையே. இதை கேட்ட ஆசிரியர் மகிழ்ச்சியுடன் சொன்னார், அம்மா, உங்கள் மனப்பான்மை மிக உயர்ந்தது. நிச்சயமாக எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் ஒரு சிக்கல் இருக்கின்றது. ரிங்க் இதை அறிந்தால் நிச்சயமாக ஏற்க மாட்டான். பெண் சிரித்து கொண்டே சொன்னார், ஐயா, நானும் அதையே நினைத்தேன். எனவே இதை நீங்கள் அவனிடம் சொல்ல வேண்டாம். அரசு உன்னுடைய கல்வி செலவை தள்ளுபடி செய்துவிட்டது என்று அவனிடம் கூறுங்கள் என்று அந்த பெண் யோசனையை முன்வைத்தாள். மூத்த ஆசிரியரும் இதை உடனே ஏற்றுக்கொண்டார். அந்த பெண் அன்றே ரிங்குவின் முழு ஆண்டுக்கான பள்ளி கட்டணத்தை செலுத்திவிட்டார். இவ்வாறு ஆண்டுதோறும் அவர் மறைமுகமாக கல்வி செலவை ஏற்றார். இது தெரியாமல் ரிங்கு முழு மனதுடன் படித்துக் கொண்டிருந்தான். உணவிற்கும் தினசரி செலவிற்கும் ஒரு கடையில் வேலை செய்தான். இப்பொழுது அவன் அனைத்து கவலைகளையும் மறந்து முழு மனதுடன் கல்வியில் மூழ்கினான். காலம் வேகமாக முன்னேறியது. கொஞ்ச ஆண்டுகள் விரைந்தன. இப்பொழுது ரிங்குவின் பள்ளி கல்வி முடிந்தது. அவன் மேல் கல்விக்காக நகரத்திற்கு செல்ல முடிவெடுத்தான். நகரத்திற்கு சென்று ஒரு சிறிய வேலை செய்தபடி படித்தான். இவ்வளவு நாட்களாக அவனுக்கு மறைமுகமாக உதவிய அந்த பெண் வழக்கப்படி அடுத்த ஆண்டில் கட்டணத்தை செலுத்த பள்ளிக்கு வந்தாள். அவளை பார்த்த மூத்த ஆசிரியர் மரியாதையுடன் கூறினார், அம்மா, எதற்காக இங்கு வந்தீர்கள்? ரிங்குவின் பள்ளி கட்டணத்தை செலுத்தவா? ரிங்கு மேல் கல்விக்காக நகரத்திற்கு சென்று விட்டான். அவன் கல்வி முடிந்து விட்டது. இதை கேட்ட அந்த பெண்மணி சற்றே திகைத்தார். ஆமாமா, நீங்க இனிமே ஃபீஸ் கட்ட தேவையில்லை. அந்த கணம் அந்த பெண்ணின் இதயத்தில் மிகுந்த திருப்தி மற்றும் பெருமிதம் மேலெழுந்தது. ரிங்கு நகரத்திற்கு சென்று இயற்கையின் போராட்டங்களை சமாளித்து உழைப்பால் உயர்ந்தான். இப்படியே இருபத்தி ஐந்து ஆண்டுகள் விரைந்தன.
இந்த இருபத்தைந்து ஆண்டுக்குள் அந்த பெண்ணும் ரிங்குவும் ஒருமுறை கூட ஒருவரை ஒருவர் பார்க்கவில்லை. அந்த தாயின் மகனும் இப்பொழுது பெரிய தொழிலதிபராக ஆகிவிட்டான். அவனுக்கும் தாயின் சொற்கள் ஆன்மீக வழிகாட்டியாக இருந்தது. இப்படி வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் அந்த தாய் திடீரென மயங்கி விழுந்தார். மாலை வேலையை முடித்துக்கொண்டு வந்த மகன் அம்மாவை பார்த்த பொழுது அவளின் முகம் சோர்வாக காணப்பட்டது. மகன் அவசரமாக அம்மாவின் கையை பிடித்து ஆஸ்பத்திரிக்கு அழைத்துச் சென்றான். சோதனை முடிவில் மருத்துவர் சொன்ன வார்த்தைகள் மகனை அதிர்ச்சியில் ஆழ்த்தின. உன் அம்மாவுக்கு புற்றுநோய். அவன் மெதுவாக அம்மாவை பார்த்து கூறினான், அம்மா, நீங்கள் சீக்கிரம் நலம் பெறுவீர்கள். அந்த தாய் சிரித்துக்கொண்டே கூறினாள், நான் நலம் பெறுவேன். மகன் அம்மாவின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற தீவிர எண்ணத்தில் மருத்துவரிடம் கேட்டான், டாக்டர், என்னிடம் பணம் இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி நான் சிந்திக்கவில்லை. அம்மாவின் உயிரை காப்பாற்ற என் வாழ்நாளின் கடைசி மூச்சு வரை நான் போராடுவேன். தயவு செய்து சிறந்த சிகிச்சை எங்கே கிடைக்கும் என்பதை தெரிவிக்கவும். மருத்துவர் மெதுவாக கூறினார், மகனே, உன் தாயின் புற்றுநோய்க்கு இந்த சிறிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற முடியாது. நீங்கள் பெரிய நகரத்தில் உள்ள புற்றுநோய் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். ஆனால் அங்கு சிகிச்சை செலவு மிக அதிகமாக இருக்கும். மகன் சற்றும் தளரவில்லை. சிகிச்சை செலவு எவ்வளவு வந்தாலும் நான் முயற்சி செய்வேன். நீங்கள் மருத்துவமனையின் முகவரியை கொடுக்கவும் என்றான். மருத்துவர் முகவரியை கொடுத்தார். மகன் அம்மாவை அழைத்து கொண்டு காரில் ஏற முற்படுகின்றான். காரில் அமரும் பொழுது அம்மா மெதுவாக கூறினார், மகனே, நான் சிகிச்சையை விரும்பவில்லை. என் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நீ பணத்தை தொலைக்காதே. என்னை இங்கேயே விட்டுவிடு, நீ திரும்பு. மகன் அம்மாவை அன்போடு பார்த்து, அம்மா, உன் உயிருக்கு நீயே விலை போடுகின்றாயா? நீதான் என் உலகம். உன் உயிரை காப்பாற்ற நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்றான். கார் நகரம் நோக்கி சென்றது. மகன் அம்மாவுடன் நகரத்தில் உள்ள புற்றுநோய் மருத்துவமனைக்கு வந்தான். மருத்துவமனை அதிகாரி கணினியில் தகவலை பார்த்துவிட்டு மெதுவாக கூறினார், தம்பி, நீங்கள் பார்த்து பேச வேண்டிய முதன்மை மருத்துவர் ஒரு நோயாளியை பார்ப்பதற்காக வெளிநாடு சென்றிருக்கிறார். அவர் நாளை வருவார். அதுவரை உங்கள் அம்மாவை மருத்துவமனையில் சேர்த்து விடுங்கள் என்றார் மருத்துவமனை அதிகாரி. பிரியமான பார்வையாளர்களே, மருத்துவர் யார்? அவருக்கும் அம்மாவுக்கும் என்ன தொடர்பு? பார்க்கலாம். அடுத்த நாள் மருத்துவர் வந்ததும் மகன் நம்பிக்கை நிறைந்த கண்களுடன் மருத்துவரின் அறைக்குள் நுழைந்தார். மருத்துவர் அம்மாவின் நோய் பற்றிய தகவல்களை கேட்டுவிட்டு சோதனை நடத்தி மெதுவாக கூறினார், மகனே, நீ கவலைப்படாதே. சோதனையின் அடிப்படையில் உன் அம்மாவின் நோய் நிச்சயம் சரியாகும். ஆனால் சிகிச்சை நீண்ட நாட்கள் தொடர வேண்டும். இதை கேட்ட மகன் துடிக்க துடிக்க தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தி தன்னம்பிக்கையுடன் கூறினான், மருத்துவரே, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை. அனைத்தையும் விற்றுவிடக்கூட நான் தயாராக இருக்கின்றேன். என் அம்மா மீண்டும் என் கண்முன் நலமாக அமர வேண்டும். பணமோ பொருளோ அனைத்தையும் இழந்தாலும் பரவாயில்லை. ஆனால் அம்மாவின் உயிரை நான் இழக்கக்கூடாது. பிரியமான பார்வையாளர்களே, மருத்துவர் சிகிச்சையை தொடங்கினார். மாநகர மருத்துவமனையில் ஊரில் உள்ள மருத்துவமனை செலவை விட மூன்று மடங்கு அதிகமாகும். செலவு எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் அம்மாவின் உயிருக்காக அனைத்தையும் தாண்டி முயன்றான் அந்த மகன். அம்மாவின் உயிரை காப்பாற்ற இரவு பகல் பார்க்காமல் மருத்துவ செலவுக்காக பணம் திரட்டி கொண்டிருந்தான். நாட்கள் நகர நகர மகனின் சேமிப்பு பணம் வறண்டு கொண்டே போனது. இது தெரிந்த அம்மா மகனை அருகே அழைத்து மெதுவாக கூறினார், மகனே, நீ ஏன் மருந்துக்காக இவ்வளவு செலவுகளை செய்து வருகின்றாய்? மருந்து கடன்கள் அதிகமாகிவிட்டன. உன் வியாபாரம் கூட குறைந்து விட்டது. அம்மாவின் வார்த்தைகளை கேட்ட மகன் அவளை தழுவிக்கொண்டு உணர்ச்சியுடன் கூறினான், அம்மா, நீ உயிரோடு இருக்க வேண்டும். அதற்காக என் வீடு, கடை எல்லாவற்றையும் விற்க கூட நான் தயங்க மாட்டேன். உன் ஆயுள் எனக்கு தேவையானது, பணம் அல்ல. அன்புள்ள பார்வையாளர்களே, அந்த மகன் அம்மாவிற்காக தன்னுடைய வாழ்க்கையையே அர்ப்பணித்தான். ஒரு மாதம் கழிந்தது. அந்த அம்மாவின் மகன் மருத்துவரின் அறையில் அவரை எதிர்பார்த்து அமைதியாக காத்து கொண்டிருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு மருத்துவர் உள்ளே வந்தார். மகன் எதிர்பார்ப்புடன் கேட்டான், சார், என் அம்மாவின் சிகிச்சை இன்னும் எத்தனை நாட்கள் தொடரும்? மருத்துவர் சிரித்துக்கொண்டு, இளவரசா, கவலைப்படாதே. உன் அம்மா முழுமையாக நோயிலிருந்து மீண்டு விட்டார். அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்துவிட்டது. மறு பரிசோதனை மட்டும் செய்ய வேண்டும். அது முடிந்த பிறகு உன் அம்மாவை நீ வீட்டிற்கு அழைத்துச் செல்லலாம். மகன் மருத்துவரின் வார்த்தையை கேட்டவுடன் சந்தோஷமடைந்தான். சார், என்ன சொல்கின்றீர்கள்? என் அம்மா முழுமையாக குணமடைந்து விட்டாரா? மருத்துவர் சிரித்தபடியே தலையாட்டினார். ஆமாம், இப்பொழுது உன் அம்மா முழுமையாக சுகமாகிவிட்டார். மகன் மருத்துவரின் காலில் விழுந்தான். மருத்துவரே, உங்களுக்கும் இந்த மருத்துவமனைக்கும் என்றும் நன்றி. என் அம்மா இறந்து விடுவார் என எண்ணிய நேரத்தில் நீங்கள் தெய்வமாக வந்தீர்கள். மருத்துவர் அவனை எழுப்பி, நீ உன் அம்மாவுக்காக உன் வாழ்க்கையையே அர்ப்பணித்தாய். அம்மா குழந்தைகளுக்கு தெய்வமாக இருப்பதைப் போல நீ உன் அம்மாவிற்கு தெய்வமாக இருக்கின்றாய். சரி, இப்பொழுது போய் உன் அம்மாவிடம் இந்த மகிழ்ச்சியான செய்தியை சொல்லி வா என்றார். மகன் அந்த அறையிலிருந்து வெளியே வந்து ஏறக்குறைய ஓடிக்கொண்டு அம்மாவின் அறைக்குள் சென்றான். அம்மாவை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் கூறினான், அம்மா, நீ முழுமையாக நோயிலிருந்து மீண்டு விட்டாய். மருத்துவர் சொன்னார், நாளை நாம் வீட்டிற்கு செல்லலாம். அம்மா மகிழ்ச்சியுடன் சிரித்தாள். ஆனால் அடுத்த கணம் அவள் முகத்தில் பதட்டம் தென்பட்டது. நான் குணமடைந்தது மகிழ்ச்சி. ஆனால் மருத்துவ செலவு லட்சக்கணக்கில் வந்திருக்கும். எங்கிருந்து என் மகன் அத்தனை தொகையை பிரட்டுவான்? ஏற்கனவே சேமிப்பு அனைத்தும் செலவாகிவிட்டது. இனி என்ன செய்வான்? மகன் அம்மாவின் முகத்தில் இருந்த பதற்றத்தை கவனித்தான். அம்மா, நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? நான் வீடையும் கடையையும் விற்கப் போகின்றேன். நீ இப்பொழுது உயிருடன் இருப்பதே எனக்கு போதுமானது. அந்த வீடும் கடையும் எனக்கு பயனற்றவை. அடுத்த நாள் காலை மருத்துவமனை ஊழியர் ஒரு உரையை கொண்டு வந்து மகனிடம் கொடுத்தார். இது உங்கள் மருத்துவ செலவுக்கான பில். உடனே செலுத்தினால் உங்கள் அம்மாவை வீட்டிற்கு அழைத்து செல்லலாம். மகன் அந்த கவரை திறந்தான். எவ்வளவு பில் இருக்குமோ என்ற கேள்வியுடன் கவரை பார்வையிட்டான். அவனின் முகத்தில் பதற்றம் மிளற அம்மாவும் கவலையடைந்தாள். அம்மா கவரை பறித்து கொண்டாள். அம்மா அந்த கவரை திறந்த பொழுது மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் அங்கு வந்தார். அம்மா கவரை பார்த்தவுடன் அவள் கண்கள் கலங்கின. மருத்துவ செலவு பூஜ்ஜியம். மருத்துவர் சிரித்தபடி கூறினார், இளவரசா, உன் அன்பிற்கும் தியாகத்திற்கும் நான் வழங்கக்கூடிய சிறிய மரியாதை இதுதான். ஹேமா அவர்களே, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே நீங்கள் உங்கள் பில்லை செலுத்திவிட்டீர்கள். அது என்னவென்றால், ஒரு நாள் மூன்று நாட்கள் பசியுடன் தவித்த ஒரு குழந்தைக்கு பால் கொடுத்தீர்கள். மேலும் அந்த குழந்தையின் பள்ளி கட்டணத்தை ஐந்து ஆண்டுகள் செலுத்தி அவனது எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைத்தீர்கள். அப்பொழுது தாயின் மகன் கேட்டான், அம்மா, மருத்துவர் என்ன சொல்கின்றார்? அம்மா அனைத்தையும் அவனுக்கு விவரமாக சொன்னாள். பல ஆண்டுகளுக்கு முன்பு நீ சிறிய குழந்தையாக இருந்த பொழுது மதிய நேரத்தில் உன் வயதுக்கு சமமாக ஒரு பசி கூடிய குழந்தை நம் வாசலில் வந்து நின்றான். அம்மா, ஒரு கிளாஸ் தண்ணீர் தர முடியுமா என்றான். அந்த குழந்தையின் முகத்தில் பசி கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்தது.
நான் உடனே சமையல் அறைக்கு சென்று அவனுக்கு ஒரு கிளாஸ் பால் கொண்டு வந்து கொடுத்தேன். அந்த குழந்தை பசியுடன் பாலை குடித்தது. அம்மா, இந்த உதவியை நான் எப்படி திருப்பி தர முடியும் என்று கேட்டான். நான் அவனை சமாதானப்படுத்தி, பிள்ளையே, இன்று நான் உனக்கு உதவுகின்றேன். நாளை நீ பெரியவனாகி உனக்கு சக்தி வந்த பிறகு உனது வாழ்நாளில் நீயும் பசித்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறினேன். அந்த நாளில் அவன் கண்களில் அன்பு கலந்த நன்றி தெரிந்தது. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த தலைமை மருத்துவரின் கண்களில் கண்ணீர் பெருகியது. அம்மாவின் காலில் விழுந்து பணிந்து, ஹேமா அம்மா, நான் தான் அந்த குழந்தை. உங்கள் வார்த்தை இன்றும் என் காதுகளில் ஒலிக்கின்றன. உனக்கு வாய்ப்பு வந்தால் மற்றவர்களுக்கு உதவு. நீங்கள் சொன்ன அந்த வார்த்தை இன்று என் அடையாளமாக மாறியது. நீங்கள் செலுத்திய பள்ளி கட்டணமே இன்று நான் இங்கிருக்க காரணம். அம்மா அவனை தனது மார்போடு அணைத்து கொண்டாள். இவ்வாறு காகம் தனது கதையை கூறி முடித்தது. நண்பர்களே, இந்த கதை மூலம் நாம் எதை புரிந்து கொள்ளலாம் என்றால், பசித்த ஒருவருக்கு உணவு கொடுத்தால் அதற்கான நன்மை பல்லாண்டுகளுக்கு பிறகும் கிடைக்கும். அடுத்த வீடியோவில் மேலும் ஒரு புதிய கதையுடன் சந்திப்போம். வணக்கம், நன்றி.